Hi friends, இப்போ நம்ம இந்த வீடியோல I R V M வச்சு எப்படி வண்டி ஓட்டுறது பத்தி பார்க்க போறோம். ஒரு நண்பர் கேட்டிருக்கிறாரு, ப்ரோ சென்டர் மிரர் வச்சு எப்படி நம்ம சேஃபா வண்டி ஓட்டுறது, அது எப்படி நம்ம யூஸ்ஃபுல்லா யூஸ் பண்றது அப்படின்னு பத்தி ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. சோ நம்ம இப்போ இந்த வீடியோல இங்க இருக்கிறதோ இந்த சென்டர் மிரரை வச்சு நாம எப்படி வண்டியை ஓட்டுறது பத்தி நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம். ஆனா வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணி மேல இருக்கிற ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அந்த ஆளுங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களை வந்து அடையும். Okay friends, welcome back to our channel Auto Tech. Okay friends, இப்போ நம்ம காருக்குள்ள வந்தாச்சு. இப்போ நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னாக்கா சென்டர் மிரரை வச்சு எப்படி நம்ம வண்டியை ஓட்டுறது பத்தி பார்க்க போறோம். அந்த நண்பர் கேட்ட கேள்வி, சென்டர் மிரர் வச்சு எப்படி நாம அதை யூஸ் பண்ணி சேஃபா வண்டியை ஓட்டணும் ப்ரோ அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஸோ I R V M, இதோடைய பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா I R V M. ஐஆர்விஎம்னாக்கா inside rear view mirror அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த இடத்துல போட்டிருக்கிறது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஸ்மார்ட் I R V M. இது பாத்தீங்கன்னாக்கா camera, இதுல வந்து camera இருக்கு, front and rear recording camera இருக்கு. இப்போ நம்ம இதை ரிமூவ் பண்ணிட்டு நார்மலா I R V M வச்சு நம்ம எப்படி டிரைவ் பண்றது பத்தி பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் நம்ம இப்போ இந்த ஸ்மார்ட் I R V M remove பண்ணிடலாம். இந்த I R V M remove பண்றதுக்கு முன்னாடி நம்ம வந்து சாக்கெட்டை, அதாவது டுவெல் வோல்ட் சார்ஜிங் சாக்கெட்டை டிஸ்கனெக்ட் பண்ணிடலாம். இதை டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இப்போ இந்த ஐஆர்விஎம்ல கனெக்ட் பண்ணியிருக்கிற இந்த வயர்ஸ் எல்லாம், இந்த வயர்ஸ் ரெண்டையும் எடுத்து விட்டுறலாம். அவ்வளவுதான், இந்த ரெண்டு வயர்ஸையும் நம்ம எடுத்து விட்டாச்சு. அடுத்தது நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னாக்கா இந்த ரப்பர் பேண்டை இழுத்து இப்படி எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா இது கழண்டுடும். அவ்வளவுதான். இப்போ இது ஸ்மார்ட் I R V M நான் ரிமூவ் பண்ணிட்டேன். என் வண்டியில இருக்கிற நார்மல், அதாவது நார்மல் I R V M இந்த சென்டர் மிரரை வச்சு நான் எப்படி டிரைவ் பண்ண போறேன் அப்படின்னு இந்த வீடியோல உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போறேன். ஃபர்ஸ்ட் நீங்க வண்டி எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா ப்ராப்பரா எல்லா கிளாஸையும் கிளீன் பண்ணிடணும். Front windshield, rear windshield, side mirrors, I R V M இது மொத்தமும் பாத்தீங்கன்னாக்கா கிளீன் பண்ணிடணும். முக்கியமா நைட் டிரைவிங் பண்ண போறீங்க அப்படின்னாக்கா இந்த கிளாஸ் எல்லாமே ப்ராப்பரா கிளீனிங்ல இருக்கணும். ஏன்னா கொஞ்சம் டஸ்ட் இருந்தாலோ இல்ல கைரேகை இருந்தாலோ ஆப்போசிட்ல அடிக்கிற அந்த லைட், ஹெட்லைட்டோட வெளிச்சத்தினால உங்களுக்கு வண்டி ஓட்டும் போது இரிட்டேட்டிங்கா இருக்கும். ஸோ அதனால மிரர்ஸ் எல்லாம் எப்பவுமே நீங்க கிளீன் பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இந்த இடத்துல பாருங்க, இந்த மிரரு கிளீனா தான் இருக்கு. இந்த மிரர் இப்போ கிளீனா தான் இருக்கு. இப்போ நம்ம இந்த சென்டர் மிரர், அதாவது I R V M interior rear view mirror வச்சு நம்ம இப்போ ட்ரை பண்ண போறோம்.
Ok friends, இப்போ நம்ம I R V M வச்சு நம்ம ஒரு வீடியோ பார்க்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நான் ஒரு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோவில் கோபுரம் ஆன் ஆகலை, கோபுரம் ரெக்கார்டிங் போடாமலேயே நான் வீடியோ பேசிட்டு வந்துட்டேன். ஸோ இப்போது ரெண்டாவது முறையாக நான் இப்போது இந்த வீடியோவை மேக் பண்ணுறேன். சரி, ok, இப்போ நம்ம சென்டர் மிரரை ப்ராப்பராக ரியர் விண்ட்ஷீல்டு தெரியிற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறோம். ஃபஸ்ட்டு ஸ்டெப்பே அதுதான். நீங்கள் சென்டர் மிரர் யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னாக்கா, அதை யூஸ் பண்ண போகிறீங்கன்னு இல்லை, சாரி, யூஸ் பண்ணுற யூஸ் பண்ணி தான் ஆகணும். அது ப்ராப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம பின்னாடி இருக்கிற ரியர் விண்ட்ஷீல்டுடைய அமைப்பை அப்படியே இதில் தெரியிற மாதிரி ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். இப்போ நான் ப்ராப்பராக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். கோப்ரோ மூலியமாக நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க. இப்போ அடுத்தது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கும் பொழுது சென்டர் மிரர் மட்டும், அதாவது I R V M மட்டும் நம்ம பார்க்கக்கூடாது. ட்ரைவ் பண்ணும் பொழுது out side rear view mirror, இந்த ரெண்டு மிரரையும் நம்ம பார்க்கணும். இந்த ரெண்டு மிரரையும் நம்ம பார்த்து தான் ட்ரைவ் பண்ணணும். ரைட் சைடில் இருக்கிற இந்த outside rear view mirror, left சைடில் இருக்கிற அந்த outside rear view mirror. So இந்த ரெண்டு மிரரையும் சேர்த்து இந்த இன்சைட் ரியர் வியூ மிரர் இதையும் நம்ம பார்த்து தான் ட்ரைவ் பண்ணணும். இதை மூணு மிரரும் எதுக்கு கொடுத்துருக்குறாங்க, நம்ம வெஹிக்கிளுக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிற மற்ற வெஹிக்கிளோடைய ஸ்பீட்ஸ் அண்ட் அதோடைய டிஸ்டன்ஸ், அதோடைய வேகம் எல்லாமே கால்குலேட் பண்ணி சேஃபாக ட்ரைவ் பண்ணுறதுக்காக தான் இந்த மூணு மிரர்ஸையும் நம்மளுக்கு கம்பெனி கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம சென்டர் மிரரை வச்சு ட்ரைவ் பண்ணிட்டு இருக்கிறோம். இப்போ சென்டர் மிரரில் பாருங்கள், ஒரு ஷேர் ஆட்டோ நம்ம பின்னாடி ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டுருக்கு. அதோ அதோடைய வேகம் கம்மியாக தான் இருக்குது. ப்ளஸ் அது போக அந்த ஷேர் ஆட்டோ நம்மளுடைய வண்டிக்கு இடையில பார்த்தீங்கன்னாக்கா நல்லா கேப் இருக்குது, நிறையாவே கேப் இருக்குது. ஸோ இந்த ஷேர் ஆட்டோ பார்த்தீங்கன்னாக்கா இந்த சென்டர் மிரரில் மட்டும்தான் தெரியுமா அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இல்லை, இந்த ரைட் சைடில் இருக்கிற அவுட் சைட் ரியர் வியூ மிரர்லையும் தெரியும். இங்கே ஒரு நண்பர் பார்த்தீங்கன்னாக்கா அதை bike ஓட்டிக்கிட்டு செல்ஃபோன் பேசிக்கிட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. அவர் தலையை இப்படி சாய்ச்சிக்கிட்டே ஓட்டிகிட்டு இருக்கிறாரு. இதோ இந்த மாதிரி அப்டக்கல்ஸ் அவர் அவருடைய ட்ராக்ல வருது. அப்படி வரும்பொழுது அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா சைன் மிரர் பார்க்காமலே கழுத்து இப்படி ஃபோனில் வச்சுக்கிட்டே நம்மளுடைய லேனுக்குள்ளே வரதுக்கு ரொம்ப வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதையும் நம்ம கவனத்தில் எடுத்துக்கிட்டு சேஃபாக ட்ரைவ் பண்ணணும். இப்போ அந்த ஷேர் ஆட்டோவை ஓட்ட கடிச்சிட்டு ஒரு கவர்மெண்ட் பஸ் வருது. அந்த கவர்மெண்ட் பஸ்ஸை பார்த்தீங்கன்னாக்கா நான் சென்டர் மிரர்லையும் வாட்ச் பண்ணிவிட்டேன், ரைட் சைடில் இருக்கிற அவுட் சைட் ரியர் வியூ மிரர்லையும் நான் வாட்ச் பண்ணிட்டேன். வாட்ச் பண்ணி நான் என்னுடைய காரை கொஞ்சம் ஓரமாக கட்டிட்டேன், ஓரம் கட்டிட்டேன். இப்போ நம்ம கொஞ்சம் ஸ்லோவாக தான் ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம்.
Ok, இப்போ ஒரு அசோக் லைலாண்டில் லாரி பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய காரை ஓவர்டேக் அடிக்குது. ஆனால் centre mirror and out side மிரர்லாம் watch பண்ணிட்டேன். ப்ளஸ் அது போக இந்த சென்டர் மிரர் நம்ம எப்போ பார்க்கலாம் அப்படின்னாக்கா, இப்போ ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ ஒரு சின்ன ஒரு டவுட் இருக்குது, நம்ம வண்டிக்கு பின்னாடி என்ன வண்டி வந்துட்டுருக்கு பார்க்கணும் அப்படின்னாக்கா அவுட் சைட் ரியர் மிரர் பார்க்கலாம். பட் ஆக்சுவலி நம்ம வண்டிக்கு பின்னாடி கரெக்டாக என்ன வண்டி வந்துட்டுருக்கு அப்படின்னு பார்க்கணுன்னாக்கா சென்டர் மிரர் தான் பார்க்கணும். இப்போ நான் சென்டர் மிரரை பார்த்தேன், அந்த ஷேர் ஆட்டோ மட்டும்தான் வந்துட்டுருக்கு, அதுவும் ரொம்ப லாங் டிஸ்டன்ஸில் வந்துட்டுருக்கு. இப்போ நம்ம ட்ரை பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம். இப்போ இந்த இடத்துல ஒரு டூ வீலர் போகுதுன்னு வச்சுக்கலாம். அந்த டூ வீலர் போயிட்டுருக்கு. இப்போ அந்த டூ வீலர் பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா டக்குன்னு சென்டர் மிரரை வாட்ச் பண்ணணும். சென்டர் மிரரை வாட்ச் பண்ணி என்ன வண்டிக்கு வந்துட்டுருக்கு, எவ்வளோ வேகத்தில் வந்துட்டுருக்கு, எவ்வளோ தூரத்தில் வந்துட்டுருக்குன்னு ஜட்ஜ் பண்ணிக்கணும். ப்ளஸ் அது போக ரைட் சைடு மிரரையும் நம்ம செக் பண்ணணும். ரைட் சைடு மிரரை செக் பண்ணியாச்சு, வண்டிங்க வரல. ஏன் இதை ரெண்டுத்தையும் செக் பண்ணணும்? அந்த டூ வீலர் போகிறதுக்கும் இந்த ரெண்டு மிரரையும் செக் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னாக்கா, அந்த டூ வீலர் போயிட்டுருக்கு, தூரத்தில் போயிட்டுருக்கு, அதை நம்ம ஓட்டை அடிக்கும் அடிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம இதை செக் பண்ணிட்டோம் அப்படின்னாக்கா அவர் சடனாக நம்மளுடைய லேனுக்கு வந்தாலும் நம்ம பிரேக் அடிக்கிறதுக்கோ இல்லை டக்குன்னு கட் அடிக்கிறதுக்கோ சேஃபாக இருக்கும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி செக் பண்ணிட்டோம் பின்னாடி என்ன வண்டி வந்துட்டுருக்கு, எவ்வளோ டிஸ்டன்ஸில் வந்துட்டுருக்குன்னு. ஸோ அந்த டூ வீலர் டக்குன்னு நம்மளுடைய லேனுக்குள்ளே வந்தால் அவுட் சைட் ரியர் மிரரை பார்த்தேன், சென்டர் மிரரை பார்த்துட்டேன். ஒரு டூ வீலர் போயிட்டுருக்கு, சடனாக நம்மளுடைய லேனுக்குள்ளே வந்துட்டாங்க, இப்படி கட் அடிச்சு இப்படி கட் அடிக்கலாம், சரிங்களா? இப்போ நான் பார்த்தேன் பின்னாடி எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல, அதனால் டக்குன்னு நான் இப்படி பண்ணால் சேஃபாக இருக்கும், அந்த டூ வீலரும் சேஃப் ஆகிடும், நானும் சேஃப் ஆகிடுவேன், எந்த ஒரு வண்டிக்கும் டிஸ்டர்பன்ஸ் இருக்காது அப்படின்னு நான் கட் அடித்தேன். ட்ரைவ் பண்ணும் பொழுது சேஃபாக ட்ரைவ் பண்ணுறதுக்காக தான் இந்த சென்டர் மிரரை கொடுத்துருக்குறாங்க. இந்த centre mirror, outside rear mirror, இது இது மூணுமே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேஃப்டி ஃபீச்சர் தான். இந்த A B S, E B D, air bag, hill assist இதெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சேஃப்டி ஃபீச்சர் தான். அதனோட சேர்த்து நம்ம இந்த centre mirror plus outside rear view mirror இது எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா இதுவும் சேஃப்டி ஃபீச்சரில் தான் வரும். ஓகேங்களா? இப்போ கோப்ரோ ஆங்கிள் நீங்கள் பார்த்துட்டு இருப்பீங்க, பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா ஒரு வெள்ளை கலர் பொலிரோ car வந்துட்டுருக்கு. அது போக பக்கத்தில் ஒரு டூ வீலர், அது போக லெஃப்ட் சைட் ட்ராக்கில் ஒரு சைக்கிள் வந்துட்டு இருக்கு. அது நான் ஜட்ஜ் பண்ணிட்டேன். இப்போ இந்த மூணு வண்டியில் எந்த வண்டி நம்ம வண்டி கிட்ட சீக்கிரமாக வரும் அப்படின்னாக்கா அந்த பொலிரோ தான். இப்போ அங்கே பஸ்ஸு பிரேக் அடிக்கிறாங்க. இப்போ அவுட் சைட் ரியர் வியூ மிரரை பார்க்கணும். முன்னாடி அந்த car வருது, ப்ளூ கலர் காரும் வருது. இப்போ நான் சென்டர் மிரரை வாட்ச் பண்ணிட்டேன். அந்த ப்ளூ கலர் car ஓரம் கட்டிட்டாங்க. இந்த மாதிரி வளைவுகளில் திருப்புறதுக்கு முன்னாடி ஆப்போசிட்டில் என்ன வண்டி வருதுன்னு ஒரு சின்ன கேப் கிடைச்சாலும் அதில் வாட்ச் பண்ணிடணும். ஸோ அந்த பஸ்ஸு நிற்கும் போது நான் என்ன பார்த்தேன், சென்டர் மிரரை பார்த்தேன், ப்ளஸ் ரைட் சைடில் இருக்கிற அவுட் சைட் ரியர் வியூ மிரரையும் பார்த்தேன். ப்ளஸ் அது போக அந்த பஸ் இப்படி வளைவில் தான் நிற்குது, ஆப்போசிட்டில் என்ன வெஹிக்கல்ஸ் வந்துட்டுருக்குன்னு தெரியுது. ஸோ அந்த ப்ளூ கலர் காரையும் நான் பார்த்துட்டேன்.
நீங்கள் வண்டி ஓட்டி ஓட்டி பழகும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக இந்த மூணு மிரர்ஸையும் எப்படி நம்ம யூஸ் பண்ணுறது, எப்போ எப்போல்லாம் வாட்ச் பண்ணுறதுன்னு அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிரும். நம்ம ஹைவேல ட்ரை பண்ணிகிட்ருக்கிறோம். ட்ராக் மாற்றுறதுக்கு முன்னாடி centre mirror plus outside rear view mirror இந்த மிரர்ஸை வாட்ச் பண்ணி நீங்கள் மாற்றுங்க. இப்போ நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டுருக்குறோம், ஒரு ஆடோ மாடோ இருக்குது, அந்த இடத்துல வருது, நடந்து வருது அப்படின்னாக்கா அப்போ நம்ம லைட்டாக ஸ்டேரிங் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி அவுட் சைடு ரியர் வியூ மிரரையும் சென்டர் மிரரையும் வாட்ச் பண்ணிக்கோங்க. சரி, ok. இப்போ நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ எடுத்தேன்னு சொன்னேன் இல்லையா, அதில் கோப்ரோ ஆன் பண்ண மறந்துட்டேன். இப்போ அந்த வீடியோவில் நிறையா டிப்ஸ் வந்து கொடுத்துருக்குறேன், நிறையா பாயிண்ட்ஸ் வந்து பேசியிருக்கிறேன். இப்போ அந்த வீடியோடைய கண்டினியூட்டி இப்போ ப்ளே ஆகும், பாருங்கள். ok ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் கோப்ரோ ஆங்கிள் இருந்து பார்க்கலாம் தெளிவாக. இந்த சென்டர் மிரர் பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டாக அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். பேக் விண்ட்ஷீல்டோடைய மொத்த அந்த கண்ணாடியும் இதெல்லாம் கரெக்டாக தெரியுது. அதாவது கரெக்டாக ஃபுல் பேக் வியூவும் அந்த கண்ணாடி மொத்த விண்ட்ஷீல்டும் இதுக்குள்ள வர மாதிரி நான் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். இப்போ பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா எங்கள் அப்பா உக்காந்துருக்கிறாரு. இப்போ இந்த மிரர் யூஸ் பண்றதுல என்ன ஒரு டிஸ்அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இது ஒரு seven seater car plus five சீட்டராக இருந்தாலும் சரி, இந்த சென்டர் மிரர்ல நீங்க பின் அதாவது பின்னாடி என்ன வண்டி வருதுன்னு நீங்க பார்க்கும் பொழுது அப்போ பின்னாடி வர வண்டியை லைட்டா மறைக்கிற மாதிரி பின்னாடி இருக்கிற பேசஞ்சர்ஸ், அதாவது நம்மளுடைய ஃபேமிலி மெம்பர்ஸோடைய தலை தான் தெரியும் மேக்சிமம். அதுவும் இல்லாம இது செவன் சீட்டர் காருங்கிறதுனால பின்னாடி ரியர்ல தேர்ட் ரோல ரெண்டு பேர் உக்காந்துட்டாங்க அப்படின்னாக்கா அந்த ரெண்டு பேருடைய தலையும் இதுல தெரியும் மேக்சிமம். ஸோ பின்னாடி என்ன வந்துட்டு இருக்குதுன்னு சரியா பார்க்க முடியாது, ஒரு லைட்டா டிஸ்டர்பன்ஸ் இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால தான் இந்த ஸ்மார்ட் IRVM நான் போட்டேன். இந்த ஸ்மார்ட் IRVM போட்ட பிறகுதான் எனக்கு இந்த பின்னாடி வர வெஹிக்கல்ஸோடைய மூவ்மெண்ட்ஸ் எல்லாம் கரெக்டா ஜட்ஜ் பண்ண முடிஞ்சது. பிளஸ் அது போக ரெக்கார்டிங்கும் இருக்கிறதுனால சேஃபா இருக்கு. ஸோ டேஷ் camera போட்டுக்கிறது நல்லது. இந்த ஸ்மார்ட் IRVM பத்தி நாம கூடிய சீக்கிரத்துல அடுத்த ஒரு புதிய வீடியோல பார்த்துடலாம். இப்போ நம்ம சென்டர் மிரரை வச்சு எப்படி டிரைவ் பண்றது பத்தி பார்த்துடலாம். இப்போ நான் சென்டர் மிரரை கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறேன். கம்பெனியில கொடுக்குற மிரர் பாத்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ஸ்மால் சைஸும் இருக்காது, பிக் சைஸும் இருக்காது, மீடியமா இருக்கும். அதாவது நான் எதை பத்தி சொல்றேன்னாக்கா IRVM பத்தி தான் சொல்றேன். ok, நான் இப்போ வண்டியை மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கேன். இப்போ நம்ம சென்டர் மிரரை யூஸ் பண்ணும் பொழுது கூடவே அவுட் சைட் மிரர், அதாவது ஓஆர்விஎம்ஸையும் நம்ம யூஸ் பண்ணணும். ரைட் சைடு அண்ட் லெஃப்ட் சைட்ல இருக்கிற ஓஆர்விஎம்ஸையும் நம்ம யூஸ் பண்ணணும். ஸோ இந்த மூணு மிரர், அதாவது ரைட் அண்ட் லெஃப்ட் சைட்ல இருக்கிற ஓஆர்விஎம், சென்டர்ல இருக்கிற IRVM, இந்த மூணு மிரர்ஸையும் நம்ம ப்ராப்பரா யூஸ் பண்ணி ட்ரை பண்ணால்தான் மற்ற வெஹிக்கல்ஸ் உடைய மூவ்மெண்ட்ஸையும் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியும். அதாவது நம்ம வண்டிக்கு பின்னாடி வந்துட்டு இருக்கிற வெஹிக்கல்ஸ் உடைய மூவ்மெண்ட்ஸை ஜட்ஜ் பண்ண முடியும். அதை ஜட்ஜ் பண்ணி நாம சேஃபா ட்ரை பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? இப்போ இந்த சென்டர் மிரர்ல பாக்குறேன், எந்த ஒரு வெஹிக்கலும் பின்னாடி வரல ஃபாலோ பண்ணிக்கிட்டு. நம்ம பிகினிங் டைம்ல, அதாவது car ஓட்ட கத்துக்கும் பொழுது நம்ம பிகினிங் டைம்ல அடிக்கடி அடிக்கடி ஐஆர்விஎம்ஐயோ இல்ல அவுட் சைட் ரியர் மிரரையோ நம்ம பார்க்க கூடாது அடிக்கடி. இப்போ நம்மளோட ஃபோக்கஸ் என்ன, இப்போ ஸ்ட்ரைட்டா ஃபார்வர்ட்ல வண்டியை மூவ் பண்ணிட்டு போறது. இப்போ நான் ஃபார்வர்ட்ல வண்டியை மூவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறேன், ஸ்ட்ரைட் ரோடு, எனக்கு எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்ல. இப்போ அங்க ஒரு டூ வீலர் போயிட்டு இருக்கு. அந்த டூ வீலர் பை சான்ஸ் நம்மளுடைய லேனுக்குள்ள வருமா அப்படின்னு நம்ம ஜட்ஜ் பண்ணணும். ஒருவேளை வந்தா என்ன பண்றது, நம்ம அந்த டூ வீலர் கிட்ட வரதுக்கு முன்னாடி நம்ம அவுட் சைட் ரியர் வியூ மிரரை பார்க்கணும். அதாவது ரைட் சைட்ல இருக்கிற அவுட் சைடு ரியர் வியூ மிரரையும் சென்டர் மிரரையும் நம்ம பார்க்கணும். ஒருவேளை அவங்க சடனா நம்மளுடைய லேனுக்குள்ள வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நாமளும் சடனா இப்படி கட் அடிக்கிறதுக்கு சுலபமாக இருக்கும், இல்ல பிரேக் போடுறதுக்கு சுலபமாக இருக்கும். இப்ப நான் சென்டர் மிரரை பாக்குறேன், பின்னாடி டூ வீலர் வந்துட்டு இருக்கிறது தெளிவா தெரியுது. அதுவும் நான் ஓவர்டேக் அடிச்ச டூ வீலர் தான். இப்போ தூரத்துல ஒரு ஸ்பீட் பிரேக் வர்றது நான் நோட் பண்ணிட்டேன். இப்போ நான் பிரேக் போடணும். இப்போ நான் பிரேக் போடுறதுக்கு முன்னாடி நான் என்ன பண்றேன், பின்னாடி ஏதாச்சும் வெஹிக்கல்ஸ் நம்மள கிட்ட ரொம்ப கிட்ட ஃபாலோ பண்ணிட்டு வரதா நான் செக் பண்றேன். எந்த வெஹிக்கலும் இல்ல. Outside rear view mirror left சைட்ல பாக்குறேன், ஏதோ டூ வீலர் வருதான் இல்ல. ரைட் சைட்லயும் பாக்குறேன், எந்த வெஹிக்கல்ஸையும் நம்ம வெஹிக்கலை ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணல. ஸோ இப்போ நான் பிரேக் அடிச்சு சேஃபா அந்த ஸ்பீட் பிரேக்கை தாண்ட போறேன். ஏன்னாக்கா ஸ்பீட் பிரேக் கிட்ட வந்து நம்ம பிரேக் அடிச்சா பின்னாடி வந்துட்டு இருக்கிறவரு நம்ம பிரேக் அடிச்ச உடனே அவங்களும் பிரேக் அடிப்பாங்க. பட் பை சான்ஸ் அவங்க ரொம்ப வேகமா வந்துட்டாங்க அப்படின்னாக்கா நம்ம car பின்னாடி வந்து மோதிடுவாங்க. ஸோ அதனாலதான் ஒரு ஸ்பீட் பிரேக் வருது, ஒரு பேரிகார்டு வச்சிருக்கிறாங்க அப்படின்னாக்கா பின்னாடி வர வெஹிக்கல்ஸுக்கு ஒரு வார்னிங் காட்டணும்னாக்கா இந்த ஹசார் லைட்டை ஆன் பண்ணுங்க. இந்த ஹசார் லைட்டை நீங்க ஆன் பண்ணி விட்டீங்க அப்படின்னாக்கா பின்னாடி வர வெஹிக்கல்ஸ் முன்னாடி ஏதோ ஒரு அப்டக்கல் இருக்கு, இல்ல ஏதோ ஒரு எமர்ஜென்சி அப்படின்னு சொல்லி அவங்களுடைய காரோடைய இல்ல அவங்களுடைய வண்டியோடைய வேகத்தை வந்து குறைச்சிருவாங்க. ஸோ இதை யூஸ் பண்ணுங்க. இப்போ நம்ம பின்னாடி வெஹிக்கல்ஸ் வரல அந்த அளவுக்கு, அதனால நம்ம ஃபர்ஸ்ட் ஸ்பீட் பிரேக்ல யூஸ் பண்ணல. இப்போ ரெண்டாவது ஸ்பீட் பிரேக்கர்ல பாத்தீங்கன்னாக்கா ரெண்டு டூ வீலர்ஸ் ஃபாலோ பண்ணிட்டு வருது. ஸோ அதனால இந்த ஹசார் லைட்டை நான் வார்னிங்க்கு ஆன் பண்ணி காமிச்சேன். காருடைய வலது பக்கத்துல ஒரு டூ வீலர் ஓவர்டேக் அடிக்குது. நான் அவுட் சைட் ரியர் வியூ மிரர்லாம் பார்த்துட்டேன். அதாவது இந்த அவுட் சைட் ரியர் வியூ மிரர்ல நான் பார்த்துட்டேன், அவங்களும் ஓவர்டேக் அடிச்சுட்டு போயிட்டாங்க. நாம அப்பப்போ என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா லெஃப்ட் சைடு மிரரையும் செக் பண்ணணும். ஏன்னா லெஃப்ட் சைட்ல இருந்து டூ வீலர்ஸ் ஓவர்டேக் அடிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. பிளஸ் அது போக இந்த சென்டர் மிரரையும் நம்ம வாட்ச் பண்ணணும். சும்மா சும்மா வாட்ச் பண்ணிட்டு இருக்க வேண்டாம். நீங்க car ஓட்டிட்டு போயிட்டு இருக்கீங்க, ஏதோ ஒரு அப்டக்கல்ஸ் வருது, அப்போ நீங்க லைட்டா ரைட் சைட் கட் அடிக்கணும், இல்ல லெஃப்ட் சைட்ல நவரணும் அப்படின்னாக்கா நீங்க கட் அடிக்கிறதுக்கு முன்னாடி பிஃபோரா நீங்க என்ன பண்ணணும்னாக்கா மூணு mirror right side and left சைட்ல இருக்கிற ஓஆர்விஎம்மும் அண்ட் காருக்குள்ள இருக்கிற இந்த ஐஆர்விஎம்மையும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம பின்னாடி என்ன வெஹிக்கல்ஸ் வந்துட்டு இருக்கு, அது எவ்வளவு வேகத்துல வந்துட்டு இருக்கு, எவ்வளவு பக்கத்துல வந்துட்டு இருக்குன்னு நீங்க முன்கூட்டியே ஜட்ஜ் பண்ணிக்கணும். ஆல்ரெடி நான் இந்த ஓஆர்விஎம்ஸை எப்படி ப்ராப்பரா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கிறதுன்னு பத்தி ஒரு வீடியோவை போட்டுட்டேன். அந்த வீடியோடைய லிங்க் மேல இப்போ ஐ பட்டன்ல வரும். நீங்க அதை பார்த்து இந்த ஓஆர்விஎம்ஸை எப்படி நம்ம ப்ராப்பரா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும், கரெக்டா கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம அந்த டூ வீலரை ஓட்ட அடிக்க போறோம். அதுக்கு முன்னாடி நான் ரைட் சைடு ஓஆர்விஎம் செக் பண்றேன். எந்த ஒரு வெஹிக்கிளும் வரல. அதனால கொஞ்சம் அந்த டூ வீலருக்கும் நம்மளுடைய காருக்கும் கேப் விட்டு நான் ஓட்ட அடிச்சிட்டேன். இப்போ லெஃப்ட் சைடு மிரரை செக் பண்றேன். லெஃப்ட் சைடு மிரரை செக் பண்ணி நான் வந்துட்டேன். சென்டர் மிரரை எப்போ செக் பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க பெரிய பெரிய வெஹிக்கல்ஸை ஓட்ட அடிக்கிறீங்க, லாரி, பஸ் இல்ல கார்ஸ் அந்த மாதிரி வெஹிக்கல்ஸை நீங்க ஓட்ட அடிக்கிறீங்க அப்படின்னால் மட்டும் தான் நீங்க சென்டர் மிரரை செக் பண்ணிக்கோங்க. அதாவது ஓட்ட அடிக்கும் பொழுது சொல்றேன்.
ஏன்னா நம்ம ஓவர்டேக் அடிச்சு முடிச்சிட்டோம் அப்படின்னாக்கா அந்த லாரி பஸ்ஸோடைய அந்த ஃபேஸ், அந்த ஹெட்லைட்டோடைய போர்ஷன் இதுல தெரியும். அப்போ நம்ம தெரிஞ்சுக்கலாம், ok ஓவர்டேக் சேஃப் அடிச்சாச்சு, இப்போ நம்மளுடைய லேனுக்கு வர வேண்டியதான்னு. அது சேஃப் ஓவர்டேக் பண்ணும்பொழுது. சடனா ஓவர்டேக் அடிக்கிறீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் பார்க்க முடியாது. நம்ம ஒரு கணிப்பு எடுத்து சடனா ஓவர்டேக் அடிக்கணும். பட் சடன் ஓவர்டேக்குங்கிறது ரொம்ப ஆபத்தான விஷயம். மேக்சிமம் அது எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர் பண்ணுவாங்க. பிகினரா இருக்கும் பொழுது நீங்க பண்ண வேண்டாம். சடன் ஓவர்டேக்ஸ்லாம் அவாய்ட் பண்ணுங்க. இப்போ ரோடு ரொம்ப காலியா தான் இருக்கு. என் காருக்கு பின்னாடியும் எந்த ஒரு வெஹிக்கல்ஸும் ஃபாலோ பண்ணிட்டு வரல. அவுட் சைட் மிரரையும் பார்க்குறேன், எந்த ஒரு வெஹிக்கிளும் இல்லை. ஸோ ok, இப்போ ப்ராப்ளம் இல்லை, நம்ம பாட்டு ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதுதான். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் புரிஞ்சுக்கணும், நம்ம ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கிறோம். ட்ரைவ் பண்ணிட்டு போயிட்டு இருக்கும்போது இந்த IRVM நீங்கள் நோட் பண்ணுங்க. இல்லை நீங்கள் ரைட் அண்ட் லெஃப்ட் சைடில் எடுக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது right turn and left turn எடுக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் IRVM அண்ட் ஓஆர்விஎம் செக் பண்ணிக்கோங்க, என்னென்ன வண்டிகள் நம்ம பின்னாடி வந்துட்டு இருக்குன்னு. ஸ்பீட் பிரேக் வரப்போகுது, இல்லை பேரிகார்டில் நீங்கள் வண்டியை ஸ்லோ பண்ண போறீங்க அப்படின்னாக்கா அப்பவும் நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா சென்டர் மிரரை பார்க்கணும், செக் பண்ணணும். நம்ம வண்டி பின்னாடி என்னென்ன வண்டிங்க வந்துட்டு இருக்கு, எவ்வளோ வேகத்தில் வந்துட்டு இருக்குன்னு நீங்கள் அனலைஸ் பண்ணணும். அதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும்னாக்கா, அதாவது பிரேக் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் ஹசார் லைட்டை போடணும். இந்த ஹசார் லைட்டை போட்டீங்க அப்படின்னாக்கா பின்னாடி வர வெஹிக்கல்ஸுக்கு புரிஞ்சுக்கும், முன்னாடி ஏதோ அப்டக்கல்ஸ் இருக்கு, இல்ல எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னால அவங்க வண்டியை ஸ்லோ பண்றாங்க, அதனால ஹசார் லைட் போட்டிருக்காங்கன்னு. ஸோ இந்த ஹசார் லைட்டோடைய வீடியோவும் நான் ஆல்ரெடி போட்டுட்டேன். அந்த வீடியோடைய லிங்க்கும் மேல ஐ பட்டன்ல வரும். நீங்க அதை பார்த்து அந்த இந்த ஹசார் லைட்டோடைய பர்பஸ் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், சென்டர் மிரரை மட்டும் பார்த்து நம்ம டிரைவ் பண்ண போறது இல்ல. Outside mirror left side and right சைட்ல இருக்கிற அவுட் சைட் மிரரையும் நம்ம பார்த்து தான் டிரைவ் பண்ணணும். இந்த மூணு மிரர் எது கொடுத்துருக்காங்க அப்படின்னாக்கா நம்ம வண்டிக்கு பின்னாடி என்னென்ன வண்டிங்க வந்துட்டு இருக்கு, எவ்வளவு வேகத்துல வந்துட்டு இருக்கு, எவ்வளவு பக்கத்துல வந்துட்டு இருக்குன்னு ஓட்டுற டிரைவர் ஜட்ஜ் பண்ணி சேஃபா ஓட்டுறதுக்கு தான் இந்த மூணு மிரர்ஸையும் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க கம்பெனி. இந்த மூணு மிரர்ஸையும் ப்ராப்பரா யூஸ் பண்ணி ஓட்டுங்க. இந்த சென்டர் மிரர் பாத்தீங்கன்னாக்கா ப்ராப்பரா அதை பாருங்க, இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். சென்டர் மிரரை நம்மளால இப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்க முடியும். கரெக்டா அட்ஜஸ்ட் பண்ணி அந்த பின்னாடி இருக்கிற ரியர் விண்ட்ஷீல்டு, அந்த ரியர் விண்ட்ஷீல்டோட அமைப்பு மொத்தமும் இதுக்குள்ள கவர் ஆகுற மாதிரி நீங்க அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? பிளஸ் அது போக இதுல night and day and night I R V M சொல்லுவாங்க, manually adjustable day and night I R V M சொல்லுவாங்க. இதுலயே பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக் IRVM இருக்கு. அது பாத்தீங்கன்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா நைட் டைம்ல டிரைவ் பண்ணும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா பின்னாடி வந்துட்டு இருக்கிற வண்டிகளுடைய ஹெட்லைட்டோட வெளிச்சத்தை டிம் பண்ணி, அதாவது கண்ணுக்கு கூசாத மாதிரி டிம் பண்ணி காமிக்கும். அது ஆட்டோமேட்டிக் IRVM. இது manually adjustable I R V M day and night. இங்க கீழே ஒரு நாப் கொடுத்துருக்காங்க பாருங்க, இதோ கீழே இந்த நாபு ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த நாபை நம்ம மேல இப்படி இழுத்து விட்டோம், அதாவது எடுத்து விட்டோம் அப்படின்னாக்கா நைட் டைம்ல ஓட்டுறதுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது நைட் டைமுக்கு வைக்கிறதுக்கான பொசிஷன், இது டே டைம்ல வைக்கிற பொசிஷன். டே டைம்ல கீழேயும் நைட் டைம்ல இப்படி மேலையும் நம்ம எடுத்து விட்டுறணும். டே டைம்ல நம்ம இப்படி வச்சுட்டு ஓட்டுவோம், கிளியரா விண்ட்ஷீல்டோடைய அந்த இது தெரியும். அந்த மொத்த விண்ட்ஷீல்டையும் நம்ம இதுல தெரியுற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கணும், சரிங்களா? அந்த விண்ட்ஷீல்டோடைய ரியர் விண்ட்ஷீல்டோடைய ஃபுல் ஃபோக்கஸும் இதுல தெரியும். இப்போ நைட் டைம்ல நம்ம டிரைவ் பண்ண போறோம் அப்படின்னாக்கா இப்படி எடுத்து விட்டணும். இப்படி எடுத்து விட்டணும் அப்படின்னாக்கா பாருங்க, அந்த விண்ட்ஷீல்டோடைய கிளார், அந்த விண்ட்ஷீல்டோடைய ஒரு இது பிம்பம் வந்து இங்க மேல தெரியுது பாருங்க, தெரியுதுங்களா? உண்மை இது வந்து இங்க இருக்கிற விண்ட்ஷீல்டு இப்போ நம்ம நைட் டைம்ல அட்ஜஸ்ட் பண்ணோன்னே என்ன ஆகுது, அந்த விண்ட்ஷீல்டுடைய அந்த பிம்பம் பாத்தீங்கன்னா இந்த இடத்துல தெரியுது. ஸோ தெளிவா தெரியுது பாருங்க. நைட் டைம்ல இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஓட்டணும். அப்போதான் பின்னாடி வர ஹெட்லைட்டோடைய வெளிச்சம் இதுல பட்டு உங்களுடைய கண்ணு கூசாம இருக்கும். இது டே டைம்ல அட்ஜஸ்ட் பண்றது. இப்படி தூக்கி விட்டோம்னாக்கா நைட் டைம், சரிங்களா? டே டைம் நைட் டைம் தெரியுது பாருங்க, அதோடைய பிம்பம் தெரியுது பாருங்க. அவ்வளவுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிருக்கும் இந்த சென்டர் மிரருடைய பயனையும் இந்த அவுட் சைட் மிரருடைய பயனும் எவ்வளவு முக்கியமானது டிரைவிங் பண்ணும் பொழுதுன்னு. இதுல நைட் டைம் டே டைம்னு எப்படி அட்ஜஸ்ட் பண்றதுன்னு நான் சொல்லி கொடுத்துட்டேன். மேலே எடுத்து விட்டீங்க அப்படின்னாக்கா நைட் டைம்ல இப்படி வச்சுட்டு ஓட்டணும். கீழே இப்படி அமுக்கி விட்டீங்க அப்படின்னாக்கா இது டே டைம். ஓகேங்களா? இது manually adjustable day and night I R V M. நம்மளா அட்ஜஸ்ட் பண்ணிக்க வேண்டியதான் நைட் நைட் டைமுக்கு ஏற்ற மாதிரி டே டைமுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோல ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்தால் இந்த வீடியோட கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நான் உங்களுக்கு டவுட்ஸுக்கு சீக்கிரம் கிளாரிஃபிகேஷன் கொடுக்குறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோல சந்திக்கும் வரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்கள் Auto Tech.